Subscriber ஒருத்தவங்க ஃபிஷ் கறி செஞ்சு தாங்க அக்கான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த ஃபிஷ் கறி. 1 கிலோ சங்கரா மீனில் குழம்பு வச்சு தான் எனக்கு காட்டியிருக்கேன். என்ன கேட்டால் ஃபிஷ்ஷில் ரொம்ப நல்ல மீனுன்னு சொன்னால் அது மத்தி மீன் தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்தி மீன் அந்த முள்ளில் நேச்சுரலாகவே தைராய்டு சுரக்கிற ஒரு சுரபி இருக்குது அப்படின்றாங்க. அதாவது தைராக்சின் ஒரு ஹார்மோன் வந்து நம்ம பாடியில் ஆட்டோமேட்டிக்காக அது சாப்பிடும்போது சுரக்குமோ. ஸோ தைராய்டு இருக்கவங்க வந்து வார வாரம் அதை சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு தைராய்டே வந்து ரிவர்ஸ் ஆகி நார்மல் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா 1 கிலோ சங்கரா மீனை கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை லெமன் எல்லாத்தையும் ஸ்க்யூஸ் பண்ணிவிட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சுருங்க. நல்லா இந்த மாதிரி ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மேரினேட் பண்ணி வச்சுருங்க. ஏன் மேரினேட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் மீன் குழம்புல அதையும் தாண்டி நீச்சு வாசனை வரும். அந்த நீச்சு வாசனை வராமல் இருக்கிறதுக்காக தான் மேரினேட் பண்ணுறோம். இப்போ பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் ஆயில், 10 பல் பூண்டு, அரை இன்ச்சு வந்து இஞ்சி, ஒரு பிக் சைஸ் ஆனியன், அப்புறம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம் அந்த டேஸ்ட்டுக்காக எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ ஆயிலில் வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டு. இந்த மீன்லேயே வந்து நம்ம பொரிச்ச மீனுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஃப்ரை செஞ்சு சாப்பிட்றத விட குழம்பு செஞ்சு சாப்பிடும்போது அது வந்து டேஸ்ட்டு ஜாஸ்தி, ப்ளஸ் சத்தும் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. நம்ம மசாலா கரைஞ்சி அந்த ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணுறோமோ இல்லைனா டவா ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் சத்து அதில் வந்து வேனிஷ் ஆகிடுது சொல்கிறாங்க. வேறஸ் நம்ம குழம்பு செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு ஃபுல்லாக அந்த சத்து நம்ம மசாலா நம்ம அதாவது தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அந்த குழம்போடு நம்ம சாப்பிடும்போது ஆயில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அதை விட இது கம்மி தான். ஸோ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் டொமேட்டோ போட்டு அதையும் நல்லா கோல்டன் ப்ரௌனில் வதக்கிட்டு அப்புறமா இதை ஆற வச்சுக்கோங்க. பேஸ்ட்டு வந்து நம்ம நைஸாக ரெடி பண்ண போகிறோம், அதுக்காக ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸில், 2 நெல்லிக்காய் அளவு சைஸில் புளி கரைச்சிக்கணும் திக்காக. அது பார்த்திங்கன்னா கருப்பு புளி கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக, எப்போவுமே கருப்பு புளி டேஸ்ட்டு கொடுக்கும். பட் எல்லாமே அது போடும்போது குழம்போட கலர் மாறிடும் இல்லையா, அதனால கொஞ்சம் வந்து வெள்ளை புளி ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கரைச்சிட்டு திக்காக கரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மசாலா அரைக்க போகிறோம் இல்லையா, அந்த கூல் பண்ண மசாலா பிளேட்டில் வச்சுருக்கல, அது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, அது கூட பார்த்திங்கன்னா 1.5 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், தேவையான அளவு கல்லுப்பு போட்டு நைஸாக மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்புறமா ஒரு அகலமான அயன் பேனில் நல்லா தாராளமாக 5லேருந்து 6 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆன வரைக்கும் நல்லெண்ணெயில் செய்யுங்க. 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம், 1/4 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை, 4-5 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு 15லேருந்து 20 வரைக்கும் போடுங்க. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. இந்த மீன் குழம்புக்கு மட்டும் ஸ்லோ ஃப்ளேமில் வதக்கும் போது தான் அந்த டேஸ்ட்டு வந்து கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு கிடைக்கும். ஸ்லோ ஃப்ளேமில் எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட்டு நம்மளுக்கு.
இப்போ பார்த்திங்கன்னா அந்த வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு அதையும் ஒரு 10 நிமிஷம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் அதையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட்டு குழம்புக்கும் ஜாஸ்தியாக வரும். இப்போ அந்த மிக்சியில் அரைச்சி அந்த தண்ணியும் அதில் ஊற்றிட்டு அது கூட பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நெல்லிக்காய் சைஸில் நம்ம ஆட் பண்ணி வச்சுருக்கிற திக்கான டேம்ரின் பியூரி, அதாவது புளி தண்ணீர் திக்காக இருக்கணும். தண்ணியான டேஸ்ட் வராது. திக்காக அரைச்சி அதையும் அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து கம்மியாக இருந்துச்சு, ஸோ அதனால் நான் கல் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா இன்னும் கொஞ்சம் வாட்டர் வந்து தேவையான அளவு தண்ணீர் ஆட் பண்ணிவிட்டு 10லேருந்து 15 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த புளியில் வந்து ஒரு பச்சை வாசனை வரும். ப்ளஸ் நம்ம மிளகாத்தூள் மஞ்சத்தூள் என்ன தான் வதக்கி செஞ்சால் கூட அந்த கொஞ்சம்னா லைட்டாக அந்த ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் நம்ம மீன் 1 கிலோ சங்கரா மீன் இருக்குல்ல, அது ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு அடுக்கி போடுங்க. பாருங்கள், ஏன் நான் அகலமான பேன் சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதுக்கே பாருங்கள் ஸ்பேஸ் பத்தலை, இவ்வளோ அகலமான பேன் வச்சதுக்கு. இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி குழம்போடு அது முழுகணும். அதாவது முழுகிற போது தான் அது அந்த மசாலா வந்து அதில் ஊறும். அதனால இந்த மாதிரி நான் எப்படி செய்கிறேன்னா அந்த மாதிரி எடுத்து எடுத்து ஊற்றி விடுங்க. இல்லைன்னா அந்த மாதிரி முழுகிற அளவுக்கு வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. 5 நிமிஷத்துலேயே சூப்பராக அந்த மீன் வந்து குக் ஆகிடணும். இப்படி எடுத்து பார்த்தாவே லைட்டாக டச் பண்ணாவே அப்படியே குக் ஆகிருக்கு, அது நல்லா தெரியும். வாசனையும் நல்லா கம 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 கமன்னு வரும். இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மீன் குழம்பு நீங்கள் கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. எனக்கு வந்து மீன் குழம்போட எது ரொம்ப காம்பினேஷன் பிடிக்கும் பார்த்திங்கன்னா இட்லி தான். எப்போவுமே நான் மீன் குழம்பு செஞ்சேன்னா கண்டிப்பாக எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் காலையில் இட்லி செஞ்சு வச்சுருப்பேன். அந்த சுட சுட மீன் குழம்போட அந்த இட்லி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அது இந்த குக் பண்ண குழம்புலேருந்து மீனை எடுத்துகிட்டு அப்படியே வாயில் வச்சு இப்படி இழுத்தா சும்மா டேஸ்ட்டு பக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். கூட பொடியாக நறுக்கின கொத்தமல்லியும் நல்லா ஒரு 10 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி ஆட் பண்ணி விட்டுருங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இறக்கி வச்சா சூப்பரான மீன் குழம்பு ரெடி. வேறு என்ன ரெசிபி வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.